பரபரப்பாகியுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நேரடி விவாதங்களுக்கு ட்ரம்ப் தயார் விளம்பரம். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்ப் மூன்று விவாதங்களுக்கு தயாராக இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதாவது அமெரிக்காவின் முன்னணி ஒளிபரப்பு நிறுவனங்களில் மூன்று விவாத நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். அதன்படி செப்டம்பர் மாதம் நான்காம் திகதி ஃபாக்ஸ் நியூஸில் முதல் விவாதத்திற்கும், செப்டம்பர் பத்தாம் திகதி என்பிசியில் இரண்டாவது விவாதத்திற்கும், செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி மூன்றாவது விவாதத்திற்கும் தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஒளிபரப்பு நிறுவனங்களின் முதலாளிகள் இதற்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும், இருப்பினும் நாங்கள் அதை உறுதிப்படுத்தவில்லை என்று அறிவித்துள்ளார். தற்போது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் களத்தில் குதித்துள்ள கமலா ஹாரிஸின் பிரச்சார கூட்டமைப்பின் சம்மதம் மற்றும் தயார் நிலை குறித்து அறிய ட்ரம்ப் காத்திருப்பதாகவும் கூறப்பட்டது. இந்த மூன்று விவாதங்களும் எங்கு நடைபெறும், பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுவார்களா என்பது குறித்த விவரங்களை ட்ரம்ப் வெளியிடவில்லை. அதேவேளையில் ஹாரிஸ் பிரச்சார அமைப்பு செப்டம்பர் பத்தாம் திகதி ஏபிசி நியூஸ் ஒளிபரப்பு நிறுவனத்துடனான விவாத நிகழ்ச்சிக்கு முன்னுரிமை வழங்க முயற்சித்து வருகிறது. இந்த விவாத நிகழ்வானது ட்ரம்ப் மற்றும் ஜோ பைடன் இடையில் நிர்ணயிக்கப்பட்ட விவாத திட்டமிடலாகும். ஆனால் ஜோ பைடன் தேர்தலில் இருந்து விலகியதும் இத்திட்டம் கலைக்கப்பட்டது. தற்போது வெளியாகியுள்ள தகவலின்படி ட்ரம்ப் மற்றும் கமலா இருவரும் செப்டம்பர் பத்தாம் திகதி ஏபிசி நியூஸ் ஒளிபரப்பு நிறுவனத்தின் விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்க சம்மதம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.